வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra Arjun Novo 605 DI I model tractor கொண்ட வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Arjun Novo 605 DI I model கொண்ட டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 57 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டியூல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 4 வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. TN 47 Karur station number கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், கேஜுவல் பணிகள் எல்லாமே இந்த வண்டி கூட சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. பேலரோடத்துக்கு பயன்படுத்த முடியுங்க. 42 கத்தி ரொட்டவேட்டர் இந்த வண்டி கொண்டு இயக்க முடியுங்க. முழு வாழைய மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த டிராக்டர் வந்து பயன்படுத்த முடியுங்க. கிரிப்பேர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால 4 டயர்களுமே கமல் அந்த டயர் ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டிங்க. ஹெவியான டாப் போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முன்னாடி பம்பரும் இருக்குதுங்க. வண்டி வந்து ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கக்கூடிய வண்டிங்க. டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்டாக இருக்குதுங்க. இந்த Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,45,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.